அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாம்பட்டி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ரெசிபி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் மல்லி, சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ராக பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் வந்து நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லாம்பட்டி சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ஒரு டேஸ்ட்டு. அதுக்கு நான் ஒன்றுக்கு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து வரமிளகாவில் விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த வெறும் இந்த இது மட்டும்தான் போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு சீரகம் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு அப்புறமா வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, போல் மஞ்சத்தூள், அப்புறமா நறுக்குன தக்காளி ஒரு ரெண்டு பழம். இப்போ அடுத்து வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து தக்காளி வெங்காயத்தில் வந்து கொஞ்சமாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ண மசாலா சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும், இருந்தாலும் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஏதோ ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு வேக வச்சு அவ்வளோதான் நம்மளோட நல்லாம்பட்டி சிக்கன் நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வெள்ளைப்பூடு, வரமிளகா, கருவேப்பிலை, இப்போ கொத்தமல்லி தழை தூவி அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்ச.